அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இப்போ நம்ம பூரட்டாசி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். அதாவது தொடர்ந்து ஆவணி மாத ராசி பலன்கள் போட்டிருக்கோம், ஆடி மாத ராசி பலன்கள் போட்டிருக்கோம். நல்ல வரவேற்பு இருக்குது. அத்தனை பேர் பார்த்துருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க. அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேங்க. இந்த மாத ராசி பலன்களில் மேச ராசிக்கு நம்ம பார்க்கலாம். மேசராசி அன்பர்கள் எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, ஒரு விஷயத்தை கற்றுக்கணும், செய்யணும், புதுசாக ஏதாவது யோசிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடியவங்க. ஸோ இவங்களுடைய இந்த மாதம் பூராடாதி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரனோட வீட்டில். அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது கணவன் மனைவிக்கு இடையே உறவு அப்படிங்கிறது ரொம்ப பலமாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ். அவங்க என்ன இப்போ கணவர் நினைப்பாரு ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு நினச்சாருன்னா மனைவி அங்கே போகலாமாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இருக்கும். இவங்க நினைத்ததை அவங்க சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அவங்க உறவுகள் வந்து சின்ன சின்ன விரிசல்களில் இருந்தாலும் கூட இப்போ லாஸ்ட் மந்த்து பார்க்கும்பொழுது சின்ன சின்ன சண்டை வம்புகள் அப்படிங்கிறது இருந்திருந்திருக்கும். அது இந்த மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சண்டை வம்புகள் அப்படிங்கிறது இருக்காது. ரொம்ப சுகமமாக போகக்கூடிய ஒரு அமைப்பு, சந்தோஷமாக மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது உண்டு. தொழில் ரீதியான பார்க்கும் பொழுது 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 12ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். ஸோ முதலீடு போட்டவங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த சுச்சுவேஷனில் இந்த காலகட்டங்களில் இந்த மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல வரவேற்பு இருக்கும். எல்லா தொழில்கள்லையுமே நல்ல வரவேற்பு இருக்கும். ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பூர்வ புண்ணிய இடத்துக்கு போகிறார். சூரியனோட இடத்துல 5ஆம் இடத்துல மூமெண்ட்ல இருக்கார். அப்போது 5ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக இருந்தாலும் சரி, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, அந்த மாத கட்டங்கள் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாசமாக இருக்கும். எல்லா விஷயங்களும் தேடி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். உணவுத்துறையாக இருக்கட்டும், ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கட்டும், ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கட்டும், இந்த காலகட்டங்களில் வியாபாரம் வந்துட்டு ரொம்ப சிறப்பாக அமையக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். வியாபார நுணுக்கம் அப்படிங்கிறது இவங்க புதுசு புதுசாக கற்றுக்குவாங்க. ஏன்னா வியாபாரத்துக்கு தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் அனுபவ பாடங்களை புகட்டிக்கொண்டே இருப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அப்போ அனுபவத்தை கொடுக்கக்கூடியவர் உங்களுக்கு அனுபவத்தை கொடுத்துட்டு இருக்கார்.
அந்த மாதிரியான ஒரு விஷயம். ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆறாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோடு இருந்து உச்ச பலத்தோடு இருக்கார். இது ஒரு விஷயத்துல வந்துட்டு ப்ளஸ் பாயிண்ட்டும் இன்னொரு விஷயத்துல வந்து மைனஸ் பாயிண்ட்டும் கொடுப்பார். என்ன ஒரு விஷயத்துல ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, வேலையே கிடைக்கலங்க, படித்த படிப்புக்கான வேலையே கிடைக்கல, வேலைக்காக போராடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அருமையான மாதம். குடும்பஸ்தானாதிபதி வருமானத்திற்குரிய கிரகம் ஒரு நல்ல பொசிஷன்ல நல்ல இடத்துல இருக்கார். வேலைக்கான கிரகம் ஆறாம் இடத்துல, ஆறாம் இடத்துலயே ஆட்சி பலத்தோட இருக்கார், உச்ச பலத்தோட இருக்கார். அப்ப படித்த படிப்பிற்கான வேலை அப்படிங்கிறது உண்டு. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எல்லாத்துலேயுமே நல்ல முன்னேற்றம் உண்டு. தகவல் தொடர்பு, தொழில்நுட்பம், IT field, commission ரீதியான பிஸ்னஸ்ஸு, கணக்கீடுகள் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்ஸு, ஆடிட்டிங், இந்த மாதிரி இதில் எல்லாம் ரொம்ப இந்த மாத காலகட்டங்கள் அவங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டங்களான இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். நல்ல முன்னேற்றம் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். லோன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இவங்களுக்கு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு வீடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்துக்காக இருக்கட்டும், ஏதோ ஒரு டாக்குமெண்ட் வச்சு ஒரு லோன் வாங்கலாம்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா இந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு ப்ராசஸ் ரொம்ப அருமையாக நடக்கும். கையில் பேமெண்ட் வந்துடும். லோனுக்கு எல்லாமே பாசிபிலிட்டிஸ் உண்டு. உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறையாக இருந்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ராசியாதிபதியை செவ்வாய் பார்வை, ஆறாம் இடத்த அதிபதி ஆறுலேயே ஆட்சி பலத்தோடு இருக்கிறது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. கரெக்டான நேரத்துக்கு சாப்பாடு எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு மைனஸை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ருணரோக சத்ருஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் அந்த இடத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கும் பொழுது உடல் ரீதியான தொந்தரவுகளை கொண்டு வந்து கொடுப்பார். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த மாத காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்களுக்கு ஒரு சிறப்பான அமோகமான மாதம், மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதம் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லலாம், தெளிவாக எடுத்து சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.